வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த எழுத்து தேர்வு இல்லாமல் நம்ம ஆவின் நிறுவனத்திலிருந்து ஒரு சூப்பரான நிரந்தர வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு எந்த ஒரு எக்ஸாமினேஷன் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் கேண்டிடேட் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண்கள்னு சொல்லி அனைவருமே விண்ணப்பிக்கலாம். மேலும் என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க, இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். முதல்ல இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சு சைடில் உங்கள் ஃபோட்டோ இங்கே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுங்களோ அந்த போஸ்ட் நேம், அதுக்கோட கோடு கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்கள் நேம் கேட்டிருக்காங்க. உங்களை வந்து first name, last name, middle name எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அதை கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. உங்கள் ஃபாதர் நேம் கரெக்டாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேஷ்னாலிட்டி, உங்களோட ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் உங்கள் ஜெண்டர், அதுக்கப்புறம் நீங்கள் மேரீடா, அன்மேரீடா, இல்லை விடோ பர்சனா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேட்டா பற்றி டேட்டு, மந்த்து, இயர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் வயசு என்ன, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உங்கள் வயசு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதையும் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு நீங்கள் ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினான்னு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் டிக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் அப்ளை பண்ண போகிறீங்க, ஜென்ரலா, பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, டிஎன்சியா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியா, இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேன், இல்லை பர்சனல் டிசபிலிட்டி பர்சன் அப்ளை பண்ண போகிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிங்க. மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் address, current address, permanent address உங்கள் பின்கோடோட கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் உங்கள் ஹவுஸோட நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல உங்கள் சிக்னேச்சர் நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் அதிகமாக என்ன படித்து முடிச்சிருக்கீங்க, tenth, plus two, U G, P G, அந்த மாதிரி நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் அதிகமாக முடிச்சிருக்கீங்களோ அதை பற்றி டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு கிலோமீட்டர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருப்பீங்க தெரியுமா, அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோட டீட்டெயில் எல்லாமே கேட்டிருக்காங்க. எல்லாமே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனுக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் பண்ணி முடிச்சு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே டிடி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் ஆன்லைனில் பண்ணாலும் சரி அதுக்கான நம்பர் எல்லாமே நீங்கள் இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை டீட்டெயில் இதில் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியும், உங்களுக்கு இங்கிலீஷு, தமிழ், ஹிந்தி அந்த மாதிரி லாங்குவேஜ் எதுவும் தெரியுமா, அது எப்படி தெரியும், உங்களுக்கு எழுத தெரியுமா, பேச தெரியுமா, படிக்க தெரியுமான்னு கேட்டுருங்க. அதுலேயும் டீட்டெயிலாக கொடுத்துட்டு இங்கேயும் ஒரு சிக்னேச்சர் நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சு அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. இந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க.
பண்ணி முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நோட்டிஃபிகேஷனில் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ் தான் நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அது என்ன அட்ரஸ், என்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜர், அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட், லாஜிஸ்டிக் கன்சல்டன்ட், அதுக்கப்புறம் கன்சல்டன்ட் டிஜிட்டல், அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட் சொல்லி ஆறு விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு இருக்கும் குறைஞ்சபட்சம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு கேட்டகரி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாத சம்பளமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான குவாலிஃபிகேஷன் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பிஇ, பிடெக்கு இல்லது எம்பிஏன்னு சொல்லி இதுக்கு ரிலவெண்ட்டாக ஏதாச்சும் நீங்கள் கோர்ஸ் முடிச்சிருந்தா மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கும் ஏற்ற மாதிரி ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அது எல்லாமே இருந்தால் போதும், நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த அக்கௌண்ட் நம்பருக்காக நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கான டிரான்சாக்ஷன் நம்பர் எல்லாமே நீங்கள் அப்ளிகேஷனை டீட்டெயிலாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இது அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலாக எல்லாருக்குமே ஆயிரரூவா ஃபீஸ் வச்சுருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் மட்டும் ஐநூறுரூவா ஃபீஸ் மட்டும் பே பண்ணால் மட்டும் அவங்களுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சென்னையில் இருக்க இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டு அல்ல ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இதோட அனுப்பும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ண சொல்லி இவங்களும் டீட்டெயிலாக இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணிட்டு இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன்.